நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நமது இறைவன் கூத்தாடும் இறைவன். நம் இறைவன் கூத்தாடவில்லை எனில், திருநடனம் செய்யவில்லை எனில் இந்த உலகத்து உயிர்களுக்கு நன்மை இல்லை. குலுக்குவதும் மினுக்குவதும் முடியாது. ஏனென்றால் நம் இறைவனுடைய ஒளியானது அண்டம் முழுவதும் பரவி எல்லா உயிரினங்களையும் எல்லா உயிர்களையும் தாவர செடி கொடி வகை வகைகளையும் அண்டங்களையும் காப்பாற்றுகிறது. நம் இறைவனை பற்றிய ஒரு கவிதையை நாம் காண்போம். கொடி இடைப்பெண் பேதாய், நீ அம்பலத்தை நடிக்கும் கூத்தாடி என்றனது கொழுநர் தமை குறித்தாய். படியிடத்தே வான் இடத்தே பாதளத்தே அண்ட பகிரண்ட கோடியிலே பதிவிளக்கம் எல்லாம் அடிமலர் கொண்டையர் செய்யும் திருக்கூத்தின் விளக்கம் ஆகும். இது சத்தியம் என்று அருமறை ஆகமங்கள் கொடியுறவே பறையடித்து திரிகின்றன. அவற்றை கேட்டறிந்து கொள்வாய் நின் வாட்டமெல்லாம் தவிர்ந்தே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைகிறார். நம் இறைவனானவர் இறைவனுடைய ஒளியானது படியிடத்தே வானிடத்தே பாதளத்தே அண்ட பகிரண்ட கோடியிலே பதிவிளக்கமெல்லாம் அடிமலர் கொண்டையர் செய்யும் திருக்கூத்தின் விளக்கமாகும். இது சத்தியம் என்று அருமறை ஆகமங்கள் கொடியுறவே பறையடித்து திரிகின்றன. அவற்றை கேட்டறிந்து கொள்வாய் நின் வாட்டமெல்லாம் தவிர்ந்தே. குலமறியார் புலமறியார் அம்பலத்தே நடிக்கும் கூத்தாடி ஐயருக்கே மாலையிட்டாய் எனவே புலமறியார் போல் நீயும் புகழுதியோ தோழி. புலபல என்று அளப்பதெல்லாம் போக விட்டிங்கு இது கேள். அழகரியா திருக்கூத்தென் கணவர் புரியாரேல் அரி அயனோடு அரண் முதலா ஐவர்கள் பிறரும் விலகரியா உயிர் பலவும் நீயும் இங்கே நின்று மினுக்குவதும் குலுக்குவதும் வெளுத்துவிடும் காணே. நம் இறைவனுடைய பெருமையை பாருங்கள். பேசுகின்ற வார்த்தையெல்லாம் வள்ளல் அருட்கூத்தின் பெருமையல்லால் வேறொன்றும் பேசுகின்றதில்லையே. வீசுகின்ற பெருஞ்சோ பெருஞ்சோதி திருக்கூத்தின் திறமே வேதமுடன் ஆகமங்கள் விளம்புகின்றதன்றே. நம் இறைவரானவர் இப்போ மதிய நேரத்திலே திருநடனம் புரிந்து ஒளியை வீசி கொண்டிருக்கின்றார். உலகத்து உயிர்களெல்லாம் வாழட்டும் தழைக்கட்டும் என்று நம் இறைவனுடைய ஒளியானது மத்தியான உச்சி வெயிலே உச்சி வெயிலிலே இறைவனுடைய அருட்ஜோதி வீதியெங்கும் பளீரென்று மின்னுகின்றது. ஒளியானது ஒளிர்கின்றது. நம் இறைவன் ஒளியின் மூலமாக அனைத்து உயிர்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். நம் இறைவனை போற்றி வணங்குவோம். அருட்பெருஞ்சோதி அபயம் அபயம். வள்ளல் மலரடியை போற்றி நம் இறைவனுடைய பெருமையை பேசிக்கொண்டே இருப்போம்.